Ayyanar துணையில் அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். நிலாவும் சோழனும் வீட்டுக்கு வர்றாங்க. அவங்க மூஞ்சியே சரியில்லை. வீட்டுக்குள்ளே வந்ததுமே நிலா வந்து அவங்க ரூமுக்கு போயிடுறாங்க. அப்போ தான் சோழனை பார்த்து பல்லவன் கேட்குறாரு, என்னண்ணே ரெண்டு பேரும் நல்லா தானே போனீங்க, ஏன் அண்ணி ஒரு மாதிரியா ரூமுக்குள்ளே போயிட்டாங்க, ஏன் என்னம் சண்டை போட்டியா அப்படின்னவும், அதெல்லாம் ஒன்றும் இல்லடா, ஏதோ டயர்டாக இருக்கா போல, அதே உள்ளே போயிட்டா அப்படின்னு சொல்லவும், அப்படி போகிறவங்க இல்லையே அப்படின்னவும், அப்போ அவட்டே போய் கேளு அப்படின்ட்டு இவரும் கோவமாக பேசுகிறாரு. சரி சரி விடு, காலையிலே கேட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் பல்லவன் பேசாமல் போயிடுறாரு. சேரன் வந்து கேட்குறாரு, நிலா சாப்பிட்றியாமா அப்படின்னு கேட்குறாரு. இல்லை நான் வேணாண்ணா, எனக்கு கேக்கு இதுக்கெல்லாம் சாப்பிட்டதே வயிறு ஃபுல்லாக இருக்குது, அதனால் காலையில் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரூமுக்குள்ளே போயிடுறாங்க. ஏன்னா இங்கே இருந்தால் சோழன் ஒவ்வொன்றும் செய்கிறது சுத்தமாக நமக்கு பிடிக்க மாட்டேங்குது. சோழனும் நிறைய பொய் பேசுகிறாரு. அதனால் கொஞ்ச நாளைக்கு வந்து நம்ம வந்து ஹாஸ்டல்லே போய் தங்குவோம். இதை சேரன் அண்ணாட்ட சொன்னால் வீட்டில் உள்ளவங்களாம் மனசு ரொம்ப கஷ்டப்படும். மறுநாள் காலையில் எந்திரிச்சு வந்து சேரன் அண்ணாட்ட வர்றாங்க. வந்ததும் வழக்கம் போல் அவர் டீ போட்டு கொடுக்குறாரு. சாப்பிட்டுட்டு சொல்கிறாங்க, அண்ணா உங்கள்கிட்ட கொஞ்சம் பேசணும் அப்படிங்கிறாப்புல. என்னம்மா சொல்லு நிலா, என்ன பேச போகிற அப்படின்னு கேட்குறாப்புல. இல்லைண்ணா எனக்கு வந்து ஆஃபீஸிலேருந்து இங்கே வந்துட்டு போக ரொம்ப கஷ்டமாக இருக்குண்ணா, அதனால் நான் வந்து பழையபடி வந்து அங்கேயே ஒரு ரூம் எடுத்து தங்கலாம்னு இருக்கேன், வேலை பார்க்குறதுக்கு பக்கத்துலேயே. ஹாஸ்டல் சாப்பாடும் எனக்கு ஒத்து வர மாட்டேங்குது. ஆஃபீஸ் பக்கத்துலேயே வந்து ராவுக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்டுடைய வீடு பக்கத்தில் இருக்கான். அவங்களும் வாடகைக்கு தான் வீடெல்லாம் வந்து போர்ஷன் மாதிரி கட்டி விட்ருக்காங்க. அதில் வந்து வேலை பார்க்குறவங்களுக்கு 5-6 ரூம்பு கட்டி விட்ருக்காங்க. அவங்க தங்குறதுக்கு எல்லா வசதியுமே அங்கே இருக்கான். அதில் தான் இப்போ ஒரு ரூம் எடுத்து திவ்யா தங்கியிருக்காங்க. என்னைய கேட்டாங்க, நீ அங்கே வந்து தங்குறீங்களா நீங்களும் அப்படின்னு கேட்டாங்க. நானும் ஓகே சொல்லிட்டேன். ஏன்னா எனக்கு வந்துட்டு போகிறதும் கஷ்டமாக இருக்குண்ணா, அதனால் நான் திவ்யாவோட தங்கலாம்னு இருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னப்பா திடீர்னு இப்படி ஒரு முடிவு எடுத்துட்ட, ஏன் என்னாச்சு? நீயும் சோழனும் நேற்று வெளியே போனதுலேருந்தே உன் மூஞ்சியே சரியில்லை, உங்களுக்குள்ளே எதுவும் பிரச்சனையா சொல்லுமா அப்படிங்கிறாப்புல. அதெல்லாம் ஒன்றும் இல்லைண்ணா, இப்போ வர வர ஒர்க்கும் ஜாஸ்தி ஆகுது, அதனால் ஒர்க்கை முடிச்சுட்டு 6 மணி ஆகுது நான் வீட்டுக்கு வர. அதுக்கு மேலே நான் வீட்டுக்கு வர ஒர்க்கு முடியவே 6 மணி ஆயிடுது. அதுக்கப்புறம் பஸ் பிடிச்சி வீட்டுக்கு வர்றதுக்கு ரொம்ப லேட் ஆயிடுதுண்ணா. அதனால தான் வந்து கொஞ்ச நாளைக்கு வந்து ரூம் எடுத்து தங்கிக்கலாம்னு இருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்ட பல்லவன், என்ன நீ சொல்கிறீங்க, ஏன் நீ என்னாச்சு, நீ உண்மையை சொல்லுங்க நீ சோழன் அண்ணாவுக்கும் அப்படிங்கிறாங்க. உங்களுக்கும் சோழன் அண்ணாவுக்கும் ஏதோ பிரச்சனை நடந்திருக்கு, அதுதான் நீங்கள் எப்படி ஒரு முடிவு எடுத்திருக்கீங்க, உண்மையை சொல்லுங்க நீ அப்படின்னோம். இல்லடா பல்லவா, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, அப்படின்னா தான் நான் சொல்லிடுவேன்ல அப்படின்னு சொல்கிறாப்புல.
அப்போ சோழன் வந்து பேசாமல் இருக்காரு. நம்மளோட சண்டை போட்டுட்டு நம்ம ஆதார கார்டை மறைச்சதுனால இவ வந்து வீட்டை விட்டு போகிறோங்கிறா அப்படின்னு சொல்லிட்டு அவர் மனசுக்குள்ள நினைக்கிறாரு. அவரால் வெளியவும் சொல்ல முடியலை. அதுக்கு தோதா இன்னைக்கு ஆதார கார்டு வேற சோழனும் நிலா பேர்லையும் வந்துச்சு. அதை பார்த்ததும் இன்னும் அதிகமாயிட்டா, கோபமாயிட்டா. அப்படி இருந்துமே வீட்டில் எதையுமே சொல்லலை. அவளே சொல்லாத போது நம்ம ஏன் எல்லாத்தையும் சொல்லி பிரச்சனையை உண்டு பண்ணணும்ட்டு அவரே அமைதியாக இருந்துறாரு. சேர நிலாவை பார்த்து சொல்கிறாரு, சரிம்மா உன் விருப்பப்படி போய் தங்கிக்க, நான் வேணாம் சொல்லலை. உனக்கு என்ன தேவையாக இருந்தாலும் இந்த அண்ணன் செய்கிறேன், அதனால நீ எதுவாக இருந்தாலும் என்னட்ட சொல்லுமா அப்படின்னு சொல்கிறாரு. உங்கள்கிட்ட சொல்லாமல் நான் யார்கிட்டனா சொல்ல போகிறேன், அதனால் கண்டிப்பாக எது தேவையாக இருந்தாலும் நான் உங்கள்கிட்ட ஃபஸ்ட்டு ஃபோன் பண்ணுறதே உங்களுக்கு தானா அப்படிங்கிறாங்க. அண்ணா மண்டேயிலேருந்து நான் இங்கே தங்கலாம்னு இருக்கேண்ணா, நான் வாரத்துக்கு ஒரு முறை வீட்டுக்கு வர்றேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சரிம்மா ரொம்ப சந்தோஷம், உனக்கு எப்போ தோணுதோ இங்கே வரணும்னு அப்போ நீ வந்துரு அப்படிங்கிறாப்புல. கண்டிப்பானே அப்படின்னு சொல்கிறாங்க. மறுநாள் சண்டே எல்லாரும் வீட்டில் இருக்காங்க. நாளைக்கு ஒரு நாள் தான் நிலா நம்ம வீட்டில் இருக்கும், அதுக்கு பிடிச்ச மாதிரி சமையல் பண்ணி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஆசாசியாக அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி கிச்சனில் போய் சமைக்க போயிடுறாரு சேரன். சண்டேனவும் எல்லாரும் வீட்டில் இருந்துக்கிட்டு இருக்காங்க. எல்லாருமே வந்து ஹாலில் தான் உட்காந்துருக்காங்க. ஆனால் வந்து சோழனும் நிலாவும் பேசிக்கிறல. மற்றவங்களோடலாம் நிலா எப்பயும் போல தான் பேசிக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரம் பார்த்து உள்ளே வரலாமா அப்படின்னு கேட்குறாரு ராகவ். என்ன ராகவ் குரல் மாதிரி கேட்குது அப்படின்ட்டு எட்டி பார்க்குறாங்க நிலா. ராகவும் அம்மாவும் வந்திருக்காங்க. அப்போ வாங்க உள்ளே வாங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்றாங்க. ஆனால் கூட வந்த அம்மாவை பார்த்துட்டு அவங்க சாக்காகுறாங்க. அவங்க மட்டும் இல்லை, வீட்டில் உள்ளவங்க எல்லாருமே பார்த்துட்டு சாக்காகுறாங்க. பல்லவனுக்கு அந்த அம்மாவை பார்த்ததும் ஓடி போய் கட்டி பிடிக்கணும் போல இருக்கு. சாக்காய் அப்படியே நிற்கிறாரு. சேரனுக்கும் நல்லாவே தெரியும் அந்த அம்மா யாருன்றது. நிலா வந்து யோசிக்கிறாங்க, எப்படி ராகவோட இந்த அம்மா எப்படி வர முடியும் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா அவங்க வேற யாரும் இல்லை, பல்லவனை குழந்தையா தூக்கி வச்சிருந்தவங்க பல்லவனுடைய அம்மா. அவங்க தான் இப்போ வந்து வந்திருக்காங்க. இவங்களை அன்னைக்கு ஒரு நாள் நம்ம பார்த்தோம், பல்லவன் அம்மா எப்படி ராகவ அம்மா ஆக முடியும், இது ஒன்றுமே புரியலையே அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்குள்ளேயே மனசுக்குள்ள பல குழப்பங்கள் ஓடிக்கிட்டு இருக்கு. அப்பதான் ராகவ் கேட்குறாரு, என்ன நிலா பேச்சே வரல, ஏன் எல்லாரும் அப்படி பார்க்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு, என்ன நான் திடீர்னு வந்தது சர்ப்ரைஸாக வந்ததும் எல்லாரும் ஷாக்காக பார்க்குறீங்களோ அப்படின்னு கேட்குறாரு. அப்போ தான் சுதாரிச்சுக்கிட்டு நிலா சொல்கிறாங்க, இல்லை சார் ஒன்றும் இல்லை, இவங்களை எங்கேயோ பார்த்த மாதிரி இருந்துச்சு, அதனால தான் எல்லாத்துக்குமே வந்து எல்லாருமே வந்து கொஞ்சம் ஷாக்காகி இருந்தோம், வேற ஒன்றும் இல்லை, உட்காருங்க அப்படின்ட்டு சேரெல்லாம் எடுத்து போடுறாங்க. அந்த அம்மாவும் உட்காந்துருக்காங்க. ஆனால் அந்த அம்மாவுக்கு வந்து யாரையுமே பார்க்காத மாதிரி தான் அவங்க உட்காந்துருக்காங்க. அப்போ அவங்க தான் கேட்குறாங்க, ஏன் ராகவ் இந்த பொண்ணு தான் உன் ஆஃபீஸில் வேலை பார்க்குதா, இந்த பொண்ணு பேர் தான் நிலாவா அப்படின்னு கேட்குறாங்க.
ஆமாம்மா, இவங்க தான் நிலா. வேலையில் ரொம்ப கரெக்டாக இருப்பாங்க, கரெக்டான டயத்தை ஃபாலோ பண்ணுவாங்க, நல்ல சாஃப்டான டைப்பு இவங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதுதான் நீ ஏற்கனவே நிலாவை பற்றி ரொம்ப சொல்லியிருக்கிய அப்படின்னு அந்த அம்மா சொல்கிறாங்க. இந்த வார்த்தையை சொல்லவும் சோழனுக்கு அப்படித்தான் வருது. ஏன்டா பாவி, இன்னொருத்தன் பொண்டாட்டியை போய் அங்கே வர்ணிக்கிறியா அப்படின்ட்டு மனசுக்குள்ளே நினச்சி திட்டிக்கிட்டு இருக்கார் ராகவ. ஏன் வந்து இவனோட வந்திருக்காங்க, அதுவும் இங்கே வந்து யாருமே ஒன்றும் தெரியாத மாதிரி உட்காந்துருக்காங்களே அப்படின்னு நினச்சிக்கிட்டு எல்லாருமே மனசுக்குள்ளே எப்படி இதை ஆரம்பிக்கிறதுன்னு தெரியாமல் இருக்காங்க. நடேசன் வீட்டுக்குள்ளே வந்ததும் அந்த அம்மாவை பார்க்குறாரு. பார்த்ததும் அப்பயாவது அந்த அம்மா பேசுவாங்கன்னு எல்லாரும் எதிர்பார்த்தாங்க. அப்பயும் அந்த அம்மா அமைதியாக தான் இருக்குது. அப்போ நடேசன் தான் வந்து பார்த்துட்டு, என்ன பல்லவன் அம்மா இவ்வளோ காலம் சென்று இப்போ வந்திருக்காப்புல அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாப்புல. அதுவும் இவனை வேற மயன், இவன் வேற அம்மாங்கிறான், என்ன என்ன நடக்குதுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவருக்குள்ளேயே வந்து அவருக்குள்ளேயும் மனசுக்குள்ளே ஓடுது. சரி இது என்னன்னு தான் கேட்டுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு, என்னை உண்மையிலே உனக்கு தெரியலையா அப்படின்ட்டு ராகவ அம்மாவை பார்த்து கேட்குறாரு. அப்போ இல்லை, உங்களை நான் முன்ன பின்ன நான் பார்த்ததே கிடையாது அப்படிங்கிறாங்க அந்த அம்மா. ராகவ் சொல்கிறாரு, ஏன்னா இவங்க யாருன்றதே இவங்களுக்கே தெரியாது, ஏன்னா பழசெல்லாம் மறந்து இவங்க ரொம்ப வருஷமாச்சு அப்படிங்கிறாப்புல. என்னப்பா சொல்கிற அப்படின்னு நடேசன் கேட்குறாப்புல. எனக்கு ஒரு 5 வயசு இருக்கையிலேயே இவங்களுக்கு ஒரு ஆக்சிடெண்ட்டில் எங்கள் அப்பா பார்த்துருக்காரு. இவங்க ஆக்சிடெண்ட் ஆகி கீழே கிடந்திருக்காங்க. இந்த அம்மா மேலே காரை ஏற்றிட்டு அவங்க நிற்காம அந்த காரில் வந்தவங்க போயிட்டாங்க. அதுக்கப்புறம் அங்கே பெரிய கூட்டமாக இருந்திருக்கு. அந்த இடத்துல யாருமே இந்த அம்மாவுக்கு உதவுறதுக்கு ஆள் இல்லை. எங்கள் அப்பா இறக்கப்பட்டு இந்த அம்மாவுக்கு ட்ரீட்மெண்ட்லாம் பார்த்தாங்க. அவங்க நல்லானதும் உங்கள் வீடு எங்கம்மா இருக்குது, உங்களை கூட்டி கொண்டு போய் விட்றோம்னு கேட்டதுக்கு அவங்களுக்கு எதுவுமே எனக்கு யாபகம் இல்லை, எனக்கு யாரையுமே தெரியாதுன்ட்டாங்க. அப்போ டாக்டர் சொன்னாங்க, இவங்க பழசையெல்லாம் மறந்துட்டாங்க சார் அப்படின்னு சொல்லவும் வேறு வழி இல்லாமல் எங்கள் வீட்டுக்கே இவங்களை கூட்டிகிட்டு வந்திருந்தாங்க. எனக்கும் அம்மா சின்ன வயசுல இறந்துட்டாங்க. நான் 3 வயசாக இருக்கையிலே எங்கள் அம்மா இறந்துட்டாங்க. எனக்காக எங்கள் அப்பா கல்யாணமே பண்ணிக்கல. அப்போ தான் என்னை வளர்க்குறதுக்கு ஒரு ஆள் வேணும்னு சொல்லிட்டு இவங்களை எங்கள் அம்மாவா, அதாவது வந்து எங்கள் அப்பா வந்து கூட பிறந்த தங்கச்சியாக தான் இவங்களை நினச்சி எங்கள் வீட்டில் வச்சுருந்தாங்க. ஆனால் என்னை அம்மா மாதிரி இவங்க பார்த்துக்கிட்டாங்க. அதுலேருந்தே இவங்களை நான் சின்ன வயசுலேருந்து அம்மா அம்மான்னு கூப்பிட்டு பழகுனதுனால இப்போ வரையிலும் நான் அம்மான்னு தான் கூப்பிட்றேன். இதுதான் நடந்த உண்மை. இவங்களுக்கும் இது வரையிலையும் யாருன்றது இப்போ வரையும் அவங்களுக்கு தெரியாது அப்படின்னு சொல்லவும் இதை கேட்டு எல்லாருமே ஷாக்காகுறாங்க.